வணக்கம்.
வணக்கம் சார். விக்கிரவாண்டி தேர்தலில் அதிமுகவின் நிலைப்பாடு என்ன?
இல்லை, அதிமுகவுடைய நிலைப்பாடு எடப்பாடியார் நேரடியாகவே அதிமுகவுடைய வாக்கு கண்டிப்பாக பாமகவுக்கு இல்லை, பாஜகவுக்கு இல்லை, இதை வெளிப்படையாகவே சொல்லிட்டார். இதுல விக்கிரவாண்டி தொகுதியில் 65,000 அதிமுக வாக்குகள் உள்ளது. சீமா இந்த வாக்குகளை கவருவதற்காக உண்ணாவிரதம் உட்கார்ந்திருக்கிற இடத்துக்கு தன்னுடைய நாம் தமிழர் தம்பிகளை அனுப்பி ஆதரவு கொடுக்கிறார். ஏன் ஆதரவு கொடுக்கிறார்னா, எனக்கு நீங்க ஆதரவு கொடுங்கன்னு மறைமுகமா ஒரு செய்தியை சொல்றார் சீமான். அடுத்து என்ன சொல்றாருன்னா, நான் 2011 இலை மலர்ந்தால் ஈழம் மலர்னு சொன்னேன். அதிமுக ஆட்சி வருவதற்கு நான் வந்து கடுமையா நாம் தமிழர் தம்பிகளை அதிமுகவுக்கு ஓட்டு போட சொன்னேன். இதுதான் மறைமுக செய்தி. 2016லையும் நான் அதிமுக ஆட்சிக்கு வரணும் என்பதை மறைமுகமாக நான் நம் தமிழர் தம்பிகளுக்கு சொன்னேன். இப்படி சொல்லுவதன் மூலம் அதிமுக வாக்குகள் தனக்கு விழுகுன்னு எதிர்பார்க்கிறார். இதுக்கு நடுவுல திமுக பொன்முடி என்ன சொல்றாருன்னா, திமுக அதிமுக இரண்டுமே திராவிட சித்தாந்தங்கள் கொண்ட கட்சி. பிஜேபி என்பது திராவிட சித்தாந்தங்களுக்கு எதிரான கட்சி. பிஜேபி பாமக ரெண்டும் களத்தில் நிற்குது. அப்போ அதிமுக என்பது திராவிட இயக்க கருத்துக்களால் உள்வாங்கப்பட்ட காரணத்தினால் பாமகவுக்கு பாஜகவுக்கு அதிமுக தொண்டை ஓட்டு போட மாட்டான். இது பொன்முடி நேரடியாக சொல்றார். அதனால திமுகவுக்கு தான் அந்த வாக்கு வரும் அப்படின்னு அவருடைய ஸ்டேட்மெண்ட். உண்மையாகவே இந்த அதிமுக தொண்டை 65,000 வாக்கு இருக்கு. நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு விழுந்த வாக்குகள். இந்த வாக்குகள் எங்க போகும்? இதுதான் தேர்தல் முடிந்த பிறகு எல்லா கட்சி வாக்குகளுமே நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் புள்ளி விவரமா இருக்கு. அப்ப 65,000 வாக்கை திமுக 72,000 வாக்கு வாங்குச்சு. அங்க மடை மாற்றப்படுமா? இல்ல 33,000 வாக்கு பாமகவுக்கு, அங்க பாமக பாஜக கூட்டணிக்கு போகுமா? இல்ல நாம் தமிழர்களுக்கு போகுமா? இதுதான் இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பேசு பொருளா மாறி இருக்கு. எடப்பாடியாரை பொறுத்த வரைக்கும் சொல்லிட்டாரு, கண்டிப்பா திமுக பாமக கூட்டணிக்கு கண்டிப்பா விழுகாது. அப்ப சீமானுக்கு விழுகுமா? இது ஒரு கேள்வி. சீமானை பொறுத்த வரைக்கும் மீண்டும் மீண்டும் அவர் சொல்லுவது, அதிமுகவுக்கு நான் பல முறை வாக்கு சேகரிச்சிருக்கிறேன், இதனால எனக்கு எப்படியாவது உங்களுடைய வாக்குகளை கொடுங்க, நான் உங்களுக்கு ஆதரவா களத்தில் நிற்கிறேன். திமுக தான் நம்முடைய பொது எதிரி, திமுகவை நேரடியாக எதிர்க்கணும். இப்படி சொல்லுவதின் மூலம் அதிமுக ஓட்டு அப்ப நாம் தமிழர்களுக்கு வருவதற்கு வாய்ப்பு இருக்கா? நாம் தமிழர் தம்பிகள் இப்படி ஒரு பிரச்சாரத்தை எங்க பிரச்சாரம் பண்றாங்க? விக்கிரவாண்டி தேர்தலில். சரி, அப்ப திமுக, பாமக, நாம் தமிழர் மூணு அணி தனித்தனியா நிக்குது. இந்த மூணு அணியில அதிமுக தொண்டை யாருக்கு போடுவான்னு பார்த்தா கண்டிப்பாக உதயசூரியன் அதிமுகவினுடைய பங்காளி கட்சி. அதிமுக காரன் எந்த காலத்திலுமே ஒரே தொகுதியில திமுக அதிமுக தான் நேர் எதிராக இருக்கான். அதனால திமுகவுக்கு மனசு அதிமுக தொண்டன் என்னைக்குமே திமுகவுக்கு ஆதரவு கொடுத்ததாக வரலாறு இல்லை. எம்ஜிஆர் காலத்திலிருந்து ஜெயலலிதா காலத்திலிருந்து பிரதான எதிர்கட்சி திமுக தான் அதிமுகவுக்கு. எம்ஜிஆர் கட்சி ஆரம்பிச்சதை திமுக எதிர்த்து தான் கட்சி ஆரம்பிச்சார். ஜெயலலிதா அரசியல் பண்ணுகிற காலத்துல கருணாநிதி எதை அறிக்கை விடுகிறாரோ அதற்கு எதிர் அறிக்கை தான் ஜெயலலிதாவுடைய அறிக்கை வரும். அரசியல் அதுதான். கருணாநிதிக்கு எதிரான அரசியல் தான் எம்ஜிஆர் காலத்திலையும் சரி ஜெயலலிதா காலத்திலையும் சரி, நேர் எதிர் அரசியலை தான் எம்ஜிஆர் ஜெயலலிதா எம்ஜிஆர் உடைய பாணியை தான் ஜெயலலிதாவும் கடைபிடிச்சாங்க. அப்போ இந்த 65,000 வாக்குகள் எந்த பக்கம் போகும்? இப்ப அதிமுக தொண்டனுடைய மனநிலை எப்படி இருக்கு என்பதை தேர்தல் முடிந்த பிறகுதான் கணிக்க முடியும். நாம் தமிழருக்கு போகுதா இல்ல திமுகவுக்கு போகுதா? கண்டிப்பாக பாமக கூட்டணிக்கு போகாது. எடப்பாடி மீண்டும் ஒரு கருத்து சொல்றாரு, என்னுடைய ஆதரவு என்பது தேர்தல் புறக்கணிப்பு தான். இந்த தேர்தலில் யாருக்கு நான் ஆதரவு இல்லை, யாருக்கு நான் எதிர்ப்பு இல்லை. இந்த ஜனநாயக போராட்டத்துல திமுக கண்டிப்பாக சட்ட விதிமீறல். இப்ப என்னன்னு கேட்டா எல்லா வீடுகளையும் இலவச வேட்டி சேலை, இலவச பாத்திரங்கள், பண்ட பாத்திரங்கள், இலவச குக்கர்கள், இப்படி எல்லாம் அங்க கொடுக்கப்படுது விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில். இது ஜனநாயக படுகொலை. இந்த ஜனநாயக படுகொலையை நான் நேரடியாக எதிர்க்க முடியாது. ஆளுங்கட்சி அதிகார பலம், அமைச்சர்கள் 9 அமைச்சர்கள் களத்தில் இருக்காங்க. அதனால இங்கு விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் பயணிப்பது என்பது வீண் வேலை. இதற்காகத்தான் நான் தேர்தலில் புறக்கணிச்சிட்டாங்கிறாரு. ஆனா அதிமுகவை அமித்ஷா மிரட்டி வாபஸ் வாங்க வச்சிருக்காரு. இப்படியான தகவலும் வருது. CV சண்முகத்துடைய அண்ணன் ராதாகிருஷ்ணன் தேர்தலில் நிற்பதற்காக முழு முஸ்தீபோடு இருக்கிற அதே நேரத்தில் தேர்தல் புறக்கணிப்பு என்பது அதிமுக வட்டாரத்தில் ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. 65,000 ஓட்டு வாங்கின அதிமுக 72,000 ஓட்டு வாங்கின திமுகவை 7,000 வாக்கு வித்தியாசத்தில் ஏன் வெற்றி பெற முடியாது? கண்டிப்பாக வெற்றி பெற்றிருக்கலாம். இடைத்தேர்தலில் அதிமுக வெற்றி இந்த நிலைமை வந்தா அரசியல் சூழ்நிலையே மாறிப்போகும். எனக்கு திருமாவளவனை பொறுத்த வரைக்கும் திருமாவளவன் அதிமுக கூட்டணிக்கு பேச்சுவார்த்தை நடந்துட்டு இருக்குன்னு செய்தி வருது. திமுகவில் அதிருப்தியா இருக்காருன்னு செய்தி வருது. வேல்முருகன் அதிருப்தியா இருக்கார் திமுக கூட்டணியில, எடப்பாடியோடு பேசி கொண்டு இருக்கிறார். திமுகவினுடைய ஒரு செங்கலை உருவிடுவாரு, திருமாவளவன் ஒரு செங்கல், வேல்முருகன் ஒரு செங்கல், இப்படியான செய்தியும் வருது. ஆக அதிமுகவை பொறுத்தவரை முழுக்க முழுக்க விக்கிரவாண்டி தேர்தல் அதிமுக ஒரு பெரிய சக்தி. இந்த சக்தி யாருக்கு ஆதரவு கொடுக்கிறதோ அவர்கள்தான் வெற்றி பெற முடியும் என்கின்ற நிலையை உறுதிப்படுத்தி இருக்கு. சீமானும் ஆதரவு கேட்கிறாரு, ராமதாசும் ஆதரவு கேட்கிறாரு, திமுகவும் ஆதரவு கேட்குது அதிமுக. ஏன்னா அதிமுக வாக்கு வந்தால் மட்டும்தான் இந்த அரசியல் களமே சூடு பிடிக்கும். இப்ப அதிமுகவுடைய வாக்கு 65,000 வாக்கு என்பது சாதாரணமானது அல்ல, சாதாரணமாக தவிர்க்க முடியாது. ஆனா பாமக 33,000 வாக்குகளை வைத்திருந்து 33,000 வாக்குகளை பெற்றால் அந்த கட்சியினுடைய மாங்காய் சின்னம் தக்க வைக்கப்படும். இப்ப மாங்காய் சின்னத்துக்கு வழி இல்லாம அதிமுக வாக்கை வாங்கி மாங்காய் சின்னத்தை தக்க வைக்க வேண்டிய நிலைமையில பாமக வந்துருச்சு. ராமதாஸை 98 நாடாளுமன்ற தேர்தலில் வாஜ்பாயை பிரதமராக்கிற அந்த தேர்தலில் பாமகவுக்கு அங்கீகாரம் கொடுத்தவர் ஜெயலலிதா. அந்த தேர்தலில் தான் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஏறக்குறைய 7 பேர் வந்தாங்க, அமைச்சர்கள்லாம் வந்தாங்க. இதுக்கு அங்கீகாரம் கொடுத்த ஒரே தலைவர் ஜெயலலிதா தான். ரெட்டை இலை சின்னம் தான். ரெட்டை இலை பாமகவுக்கு வன்னியர் பகுதிகளில் பெருவாரியா வாக்களித்து நாடாளுமன்ற உறுப்பினர்கள் டெல்லிக்கு போவதற்கு பிள்ளையார் போய் சொல்லி போட்டதே அதிமுக தான். அதன் பிறகு அதிமுக வெளியேறிய பிறகு பாமக திமுக கூட்டணி சேர்ந்துக்குச்சு. ஆனால் முதல் முதலில் திருமாவளவனை அங்கீகாரப்படுத்தினது ஜெயலலிதா.
அதே போல பாமகவுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்காக அங்கீகாரம் கொடுத்தது ஜெயலலிதா. அந்த வகையில் முழுக்க முழுக்க விக்கிரவாண்டி தேர்தலில் அதிமுகவுடைய வாக்கு பெரிய அளவில் திமுகவும் எதிர்பார்க்குது, பாமகவும் எதிர்பார்க்குது, நாம் தமிழர் தம்பிகள் எதிர்பார்க்கிறான். யாருக்கு இவர்கள் வாக்களித்தார்கள் என்பது தேர்தல் முடிவு வந்த பிறகு அதிமுகவுடைய பலம் என்ன என்பது தெளிவாகிவிடும்.